ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்துட்டு என்னோடய லைஃப்பில் ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏழு நாளைக்கு அப்புறம் தான் நான் என்னோடய ஒய்ஃபை பார்த்தேன் ஹாஸ்பிட்டலில் இருந்து. அண்ட் இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோடய பேபியை நான் பார்க்க போகிறேன். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ஆக்சுவலாக அவங்கள வந்துட்டு நான் வீடியோ காலில் தான் பார்த்தேன். ஸோ நான் நேரில் பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட் டைம் நான் வந்துட்டு நேரில் போய் பார்த்து வாங்கி அவங்கள ஃபீல் பண்ண போகிறேன் எப்படி இருக்குன்றதை. அதை தாண்டி ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டுகிட்ட போய்ட்டு கார் வாங்கணும். வாங்கிட்டு இங்கேருந்து நேராக ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகணும். என் கூட வந்துட்டு மகேஷ் என் ஃப்ரெண்டு வரான். ஸோ ரெண்டு பேரும் நாங்கள் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போக போகிறோம். போயிட்டு அங்கேருந்து ஜில்லோ கூப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நம்ம வீட்டிலேருந்து நேராக அத்தை வீட்டுக்கு போகிறது தான் பிளானு. ஸோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில திங்ஸ் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. வாங்கிட்டு இப்போ நேராக ஹைக்ரவுண்ட் தான் போகணும். ஹைக்ரவுண்ட்லாம் இருக்கும், பட் ஆனால் வெளியே இருக்கும். இன்னும் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகணும். உள்ளே போ போ. ஏகப்பட்ட தேங்காய் ஆல்ரெடி உடச்சிருக்காங்க. ஜஸ்ட் ஃபார் ஒரு ஃபார்மாலிட்டிஸ்.
ஏய் தம்பி, அப்பா பாருடே.
நல்லா இருக்கும்.
அவ்வளோதான்.
கொஞ்சம் கொஞ்சோண்டு கையில எட்டுவாமா, நான் அந்த இதுல பொதிஞ்சு விடுறேன். அந்த இதுல தொப்புளுக்குள்ள பொதிஞ்சு. அவ்வளோ. ஏ அப்பா, மாமன் சும்மா சொல்லிட்டான்.
இங்கிட்டு கூட
கவர்ல போட்டுட்டியா? அவ்வளோதான், போட்டேன். போதும். சரி, அவன் அவன் வந்தப்ப அவன் என்ன போட்டுடுவா? ரமணி என்ன போட்டுருந்தேன்? ஆமா,
என்னம்மா?
இது பூட்டிக்க.
ம் பாட்டி பாட்டி வச்சிருக்கோம். நீ அங்க உள்ள போய் பாரு.
வா பையன்.
பிள்ளைய பிள்ளைய வாங்கி
கொஞ்சம் தள்ளி லட்சுமி, லைட்டாக மேலே மேலே அவன் மேலே பட்டுறாம.
கலக்காணிக்கு நீங்க இந்த
லட்சுமி.
ம் நல்லா இருக்கோம் மாமி.
பாட்டி
A few minutes later.
போட்டோம்.
வா வா.
பாய் தங்கம். அலையா பாய், போயிட்டு வாங்க. நான் வரல. ஆமாம், பாட்டி கூட நீ கிளம்பு.
இந்த நீ அவக்கு வந்து கூட்டிட்டு வருவாங்க.
நீ வேணா தூக்கல, நான் வேணா வீடியோ எடுக்கணுமா?
போயிட்டாங்க.
இல்லை ஆ
இந்த நான் பேசிட்டு வருவோம்ல.
கீழே இறங்கி பேசிட்டு வர போறியா?
நீ போ பேசுடா.
ஆமாம், பாய்,
பாய் சொல்லிடுறேன், பாய்.
போயிட்டோம். ஸோ அவ்வளோதாங்க, கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக வந்து ஒரு மணி நேரம் இருக்குமா?
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஆ வந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
ஒரு ஒரு மணி நேரம் இங்கே இருந்திருக்கோம். டைம் என்ன வந்து தெரியல.
ஏன்னா இன்னைக்கு காலையில் நேரத்து நான் சொல்லியிருந்தேன், இல்லை மறுநாளைக்கு வந்து தையல் பிடிச்சாச்சு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர சொன்னா காலையில் இன்னைக்கு வரவே இல்லை இவங்க.
ட்ரெஸ் எடுத்து வர சொன்னாங்க இவங்க, மறந்துட்டேன்.
வெண்ணியும் கோரி கொண்டு வரல இன்னைக்கு.
இல்லை, ஆக்சுவலாக அத்தை இருந்தாங்க. அது போக நான் தான் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற நினப்பில் சரின்னு விட்டுட்டேன் நான்.
நேற்று போட்ட ட்ரெஸ்ஸே இன்னைக்கும் போடுற மாதிரி ஆகிப்போச்சு.
ஸோ ஊத்தனாரி குளிக்காம வந்திருக்கு.
சரி ரைட்டு. ஆ குளித்தேன், ஆனால் குளிச்சுட்டு அதே நான் எது ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டேன் நான்.
சரி ஓகேங்க.
வேறு வழி.
குழந்தை பிறக்க முன்னாடி இப்படி தான் தூக்கிட்டு
ஒரு மாதம்
இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு மட்டும் இப்படி தூக்கிட்டு வர வேண்டியது. அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. எங்கள் அம்மாவும் தங்கச்சி வேற ஊருக்கு போகிறாங்க. நேரம் கிளம்புற நேரம் தான்.
ஆடிகளுக்கு என்னமோ கொடுத்துருக்காங்க.
பேசுறது பேசுறதுக்கு
சிந்திராத, தள்ளி உட்காந்துக்கோ. நான் போயிட்டா என்னை பார்த்து ஊருக்கு போயிட்டு போக முடியாது.
ஆ சரிங்க. ஆ சரி.
சரி தாத்தா போயிட்டு வரேன், விட்டு நைட்டு வந்துடுவேன்.
ம் போயிட்டு வாங்க.
பாய்.
டிக்கெட்டே இருக்கு எப்ப பார்த்தாலும். கீரம்மா மேலே
Two hours later.
வந்துடுவா.
இறங்கிடுவா இறங்கிடுவா.
ஸோ அவ்வளோதாங்க. ஆக்சுவலாக வீட்டுக்கு வந்துட்டோம். வரதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குமா?
இருக்கும் ரெண்டு மணி நேரம்.
ஏன்னா கொஞ்சம் வரது மெதுவாக தான் வந்தேன். ஆக்சுவல் எப்படின்னா எப்படியுமே வந்துட்டு பைக்கில் வரும்போது கொஞ்சம் வேகமாக வந்துடும். ஆனால் அந்த தடவை இவங்க உள்ள இருந்தனால, அது போக இவங்களும் உள்ள இருந்தனால மெதுவாக வந்தோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன் நான். ஸோ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக வந்துட்டு ஃபஸ்ட் நான் எதிர்பார்த்தது நடந்துருச்சு. அண்ட் அதை தாண்டி எல்லாருமே ஆசைப்பட்ட ஒரு விஷயம், என் ஃபேமிலியும் சரி நம்ம ஏஜே ஃபேமிலியும் சரி, ஸோ எல்லாருமே கேட்ட ஒரு விஷயம் என்னென்னா, என்ன குழந்தை பிறந்திருக்கு என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு. ஜில்லு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டாங்க எனக்கு பையன் தான் வேணும்னு.
ஆமா,
ஸோ அதே மாதிரி பையன் தாங்க பிறந்திருக்கான்.
எங்களுக்கு பையன் தான் பிறந்திருக்கு.
ஸோ நான் இதை என்னால் அப்போவே சொல்லியிருக்க முடியும். எதுக்காண்டி நான் சொல்லலை அப்படின்னா, நானே வந்துட்டு இப்போ நம்ம கடைசியாக போட்ட வீடியோ வந்துட்டு குழந்தை பிறந்தப்போ உள்ள வீடியோ. ஸோ நான் குழந்தை கைக்கு என் பையனை என்னைக்கு பார்க்கணும் அன்னைக்கு வந்துட்டு நேரில் சொல்லணும் அப்படின்றது தான் நான் வந்துட்டு கான்செப்டாக வச்சுருந்தேன். ஸோ என்னன்னா அதுக்கப்புறம் நேற்றும் நேற்றோ ஒரு vlog போட்டிருப்பேன் நான். என் ஜில்லு வந்துட்டு ஏழு நாளைக்கு அப்புறம் நான் பார்த்தது.
ஆமா,
ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் ஜில்லுவே நான் ஏழு நாள் கழிச்சு தான் பார்த்துருக்கேன். ஏன்னா ஜிஹெச்சில் பொறுத்த அளவில் அதுதான் ஒரு பெரிய ஒரு இது.
அலோடு கிடையாது.
குழந்தைய நான் இன்னைக்கு இப்போ வீட்டுக்கு வரும்போது இன்னைக்கு தான் நான் என் பையனையே நான் பார்த்துருக்கேன். அதுக்கு முன்னாடி வீடியோ காலில் என்கிட்ட காமிப்பாங்க. ஸோ அதோட பார்க்கறதோட சரி. ஆனால் அதை தாண்டி நானும் வேலைக்கு போய் தான் செஞ்சிருவேன் அப்படின்றப்போ என்னால் ஒழுங்காக பார்க்கவும் முடியல அப்படியும். ஸோ அதை தாண்டி எப்படி சொல்ல, வீடியோவில் வந்துட்டு ஒரு கிளியர்னஸ் இல்லாமல் ஒரு மாதிரி பிளர் அடிச்சு பிளர் அடிச்சு இருந்தது. ஸோ இப்போ தான் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா இன்னைக்கு தான் நானே பார்த்தேன். எப்போ நான் இவனை கையில் வாங்குறேனோ அப்போ தான் வந்துட்டு என்ன குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லணும்னு நினச்சேன். ஸோ நாலு நாள் வந்துட்டு வீடியோ போட்டிருக்க மாட்டோம், போடவே இல்லை. நான் எதுவும் ஷார்ட்ஸு கூட போடவே இல்லை, எதுவுமே போடலை. வீடியோ அப்படியே போடாமே வச்சுருந்தோம். இன்னைக்கு வந்துட்டு குழந்தை பிறந்து என்ன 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 இவனுக்கு இந்த இடத்துல ஒரு பிம்பிள்ஸ் மாதிரி இருக்குது.
ம்.
அது என்னன்னு தெரியல. இவங்க சொல்கிறாங்க அலர்ஜி மாதிரி இருக்குது.
அது என்ன முத்தம் கொஞ்ச நாள் வரும்பாங்க, பரு பரு அலர்ஜி மாதிரி.
ஆனால் அதை தாண்டி கையில் வந்துட்டு ஒரு மச்சம் இருக்குங்க.
ஆமா,
இந்த இடத்துல மணிக்கட்டில் ஸ்டார்ட் ஆகி இங்கே இருந்து இந்த கட்டை விரல் வரைக்கும் வந்து அவ்வளோ பெரிய மச்சம் இருக்குது.
அப்படியே இந்த பெருவிரல்ல வந்து முடியும். நல்லா இருக்கு.
அவ்வளோதான். அப்படியே வச்சுட்டு இப்படி பண்ணோம்னா அமைதியாயிடுறாங்க. அவன் பார்க்காங்க, இப்படி இப்படி பார்க்காம
யார் வச்சிருக்கா?
என்ன அவ்வளோதான், அமைதியாயிட்டாங்க. ஸோ ரொம்ப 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 எல்லாருமே ஆசைப்பட்டீங்க பையன் தான் பிறக்கும் பையன் தான் பிறக்கும் எல்லாருமே சொல்லியிருந்தீங்க.
பையன் தான் பிறக்கும், பையன் தான் பிறக்கும்னு
ஸோ எனக்கு வந்துட்டு எந்த குழந்தை பிறந்தாலும் ஓகே அப்படிங்கிற மைண்ட் செட்டப்பில் இருந்தேன்.
நிறைய பேரு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து என்னைய நிறைய பேர் வந்து பார்த்தாங்க.
ஆக்சுவலாக வந்துட்டு ஜிஹெச்சில் தானே இருந்தோம். இப்போ ப்ரைவேட்டில் பார்த்துருந்தோம் அப்படின்னா தெரிஞ்சிருக்காது யாருக்குமே. ஆனால் ஜிஹெச்சில் பார்த்தவங்க எல்லாருக்குமே, அங்கே உள்ள எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு பையன் தான் பிறக்கும். நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தீங்க உங்களுக்கு பையன் தான் பிறக்கும் பையன் தான் பிறக்கும் பையன் தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏ,
ஸோ ரொம்ப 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 இவங்க தான் ஆசைப்பட்டாங்க எனக்கு பையன் தான் வேணும்னு சொல்லிட்டு.
ஆமா,
ஆனால் நான் ஆசைப்பட்டது என்ன அப்படின்னா, எனக்கு எந்த குழந்தைனாலும் ஓகே, பட் ஆனால் என்னோட பர்த்டே அன்னைக்கு பிறக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப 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 ஆசைப்பட்டேன் நான்.
ஆசை என் பர்த்டே அன்னைக்கு பிறந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தாங்க.
ஸோ அதே மாதிரி என் பர்த்டே அன்னைக்கு தான் பிறந்தாங்க குட்டி ஆனந்த்.
ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து ரெண்டு பேருக்கும் ஒன்றா இருக்கும் பர்த்டே.
ஆக்சுவலாக எப்படி சொல்ல, என்னைய மாதிரி உடம்பெல்லாம் முடியோட தான் பிறந்திருக்காங்க.
உங்களை ஒன்ன மாதிரி இருக்காம
கை முதுகு உடம்பு ஃபுல்லாமே முடியோட தான் இருக்கேன். நான் தான் முடியோட இருக்கேன். அது இவனுக்கு நல்லா மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாட்டிருங்க. சப்போஸ் ஒருவேளை நான் வந்துட்டு ஹைக்ரௌண்டில் எனக்கு உள்ளே போய் பார்க்கலாம், இல்லை என் குழந்தைய நான் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அப்பவே நான் காமிச்சிருப்பேன். நான் அப்பவுமே சொல்லியிருப்பேன், எல்லாத்தையுமே இது பண்ணியிருப்பேன்.
இப்போ அந்த தர்மாஸ் பிரிச்சு அந்த சிட்டி இல்லாம வெளியே இருக்க ஹாஸ்பிட்டல் கண்டிப்பா.
இங்கே நான் சங்கரன் கோயிலில் இருந்தேன் அப்படின்னா நான் வந்துட்டு உள்ளே போய் ரெண்டாவது நாளே நான் பிள்ளைய பார்த்துருப்பேன். ரெண்டாவது நாள் குழந்தை பிறந்த ரெண்டாவது நாளே நான் பார்த்துருப்பேன்.
ம்
பட் ஆனால் இங்கே ஜிஹெச் நம்ம திருநெல்வேலியை பொறுத்த அளவில் அப்படி கிடையாது.
ஆ நாட்டாளர்
ஒன்பது நாள்னா ஒன்பது நாள் நீ பிள்ளைய பார்க்க முடியாது முடியாது முடியாது.
பதினஞ்சு நாள்னா பதினஞ்சு நாள் நிறைய பேர் இருக்காங்க.
ஏமா உள்ளே இருந்தாங்கன்னா உள்ளே இருந்து ஒருத்தங்கெல்லாம் ஒரு மாசமா இருக்காங்க, அந்த பிள்ளைக்கு ஏதோ சம்திங் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா அந்த இன்குபேட்டர்ல ஏதோ ஒன்று வைக்காங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலை விட்டு என்னைக்கு வாசலை விட்டு வெளியே வரமோ அன்னைக்கு வரைக்கும் உங்க பிள்ளைய நீங்க பார்க்க முடியாது.
பதினஞ்சு நாள் ஒரு மாசம்.
அதுதான் அங்கே உள்ள சுச்சுவேஷன்.
ஆ வீட்டுக்கு வந்தாதான் பார்க்க முடியும்.
ஆமாம், வீடியோ காலில் வேணால் பார்த்துக்கலாம்.
வேணா செல்லுல பார்த்துக்கலாம்.
ஆனால் அதை தாண்டி ஒரு சில விஷயங்கள் குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா பெத்த தாயே பார்க்க முடியாது.
வீட்டுல வச்சுக்கிறாங்க.
ஸோ நம்ம அமர்த்தணும் அப்படின்னா கூட நம்ம பால் ஒரு டப்பாவோ ஒரு ஏதோ ஒரு மாதிரி சொல்லுவாங்க, அதில் இது பண்ணி கொடுத்தாதான் அவங்க கொண்டு போய் தான் பிள்ளைய கொடுப்பாங்களே தவிர்த்து இவங்க கூட பிள்ளைய பார்க்க முடியாது.
சங்குல.
ஸோ ஹை கிரவுண்டில் இது ஒரு அது ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காண்டின்னு சொல்லலாம். அங்கே ஏன்னா நிறைய ப்ராப்ளம் எதுவும் வரக்கூடாது அப்படின்றதுனால அந்த மாதிரி அவங்க சேஃப்டியாக இருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இவனை வந்துட்டு வீடியோ இதில் காமிக்கும் போது ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிறந்தவொன்னே ரமணி அனுப்புனா நல்லா குண்டா பெருசாக இருக்க மாதிரி இருந்தது.
ஆ
என்ன இப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். கையில் வந்து வாங்கினேன் எலி குஞ்சு மாதிரி இருக்கான், நான் என்னடா இவனுக்கு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு.
வாங்கினே கேட்காங்க. எலி குஞ்சு எனக்கா இருக்கா அப்படிங்க.
ஸோ பேபியோட வெயிட் பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்ணூற்றம்பது இருந்தான். ஸோ காலையில் பிறந்த டைம் வந்துட்டு பத்து இருபத்தொன்று.
ஆனா அக்கா, இந்த வெயிட் தான் இருந்தேன் பிறக்கும் போது. ஆனா அன்னைக்கு காலையில ஸ்கேன், மொத நாள் ஸ்கேன் எடுக்கல, இருபத்தேழாம் தேதி ஸ்கேன் எடுக்க சொன்னாங்களா, அப்போ ரெண்டு ஐநூறு தான் இருக்கா அப்படின்னு சொல்லி குறைபாடு குழந்தை அப்படின்ட்டாங்க.
ஆ விளங்கி போச்சு.
என்னைய ஆமா
நான் இல்லை இல்லை நான் அந்த பேஜில் பார்த்தேன், அந்த ஏதோ ஒரு பேப்பர் நான் ஏதோ ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்க போனேன், அந்த இடத்துல பார்த்தேன் பிறந்த குழந்தைகளோட அந்த டைமிங்கு இந்த ஊர் எல்லாத்தையும் போட்டு அந்த என்னென்ன குழந்தை பிறந்திருக்குன்னு போட்டிருந்தாங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மூணு சில்லறைக்கு ஒரு குழந்தை பிறந்தது. இவங்க வந்துட்டு ரெண்டு எண்ணூற்றம்பதுன்னு போட்டிருந்தது. அது போக மிச்சம் எல்லாமே ரெண்டு சில்லறை தான், கம்மி கம்மியாக தான் இருந்தது.
இல்ல இதுக்கு மேல கீழே கம்மி தான்.
ஸோ அண்டர் வெயிட்டுங்கிற மாதிரி கம்மியாக தான் இருந்தாங்க. ஸோ பார்த்துக்கலாம். இவங்களுக்கு இன்னும் பேர் வைக்கணும் ஒன்று. அதை தாண்டி பேர் வைக்கும்போது இவங்களோட ஃபேஸ் ஃபேஸ் நான் கண்டிப்பாக காமிச்சிடுறேங்க.
இந்த
ஏன்னா அது வரைக்கும் ஒரு ரீசன் இருக்குது, அது நான் சொல்ல முடியாத ரீசன். அதனால தான் நான் அது வந்துட்டு ஆமாம் காமிக்க கூடாதுன்னுலாம் கிடையாது.
யாரும் எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
இது ஒரு சில விஷயங்கள் ஒரு சில நேரம் பண்ணி தான் ஆகணும் நம்ம.
காட்டுவோம், கண்டிப்பா காட்டுவோம்
அது என்ன ரீசன் ஏன் எதுக்குன்னா ஆயிரம் கொஸ்டின் கேட்காதீங்க.
அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும்
இது வந்துட்டு பர்சனல் இஷ்யூஸ் ஃபேமிலி இஷ்யூஸ்ன்னு சொன்னால் ஓகே புரிஞ்சுக்கிடுவீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறேன்.
ஸோ பார்த்துக்கலாம் அது என்ன அது அப்படின்றது. அதை தாண்டி நாங்கள் காமிச்சோம்னா அடுத்து எனக்கு இங்கே பிரச்சனை ஆகி போகும். ஓகேங்க, இனிமேல் எல்லாருமே பத்திரமா இருங்க. Love you all. நான் தாண்டி டிசம்பர் மாதம் வந்துருச்சு. நான் திரும்பவும் சொல்கிறேன், கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. இந்த நேரம் தான் சளி காய்ச்சல் இருமல் எல்லாமே வரும்.
டெங்கு காய்ச்சல் பரவும், அதனால எல்லாரும் சேஃபா பாத்துடுங்க.
நார்மல் காய்ச்சலே முதல்ல பரவுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
தண்ணியெல்லாம் நல்லா வெந்நீரக்கா சூடு பண்ணி காய்ச்சி
ம் வெந்நி போட்டு குடிங்க. அந்த குழந்தை பிறந்திருந்தாலும் சரி, ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
சரி, நார்மலா இருக்கிறவங்களும் சரி வெந்நி போட்டே குடிங்க.
ஸோ ஒரு வேளை ஏன்டா வந்துட்டு நீ பிறந்த குழந்தை என்ன குழந்தைன்னு சொல்லலை அப்படின்னு நினச்சி நீங்கள் இது பண்ணி எங்களை மேலே கோவப்பட்டிருந்தா I am really sorry. நான் ரீசன் என்ன அப்படின்னா, என் கையில் எப்போ குழந்தை வருதோ அப்போ தான் நான் என்ன குழந்தை சொல்லணும்னு நினச்சேன்.
இவங்க ஆமா
ஒருவேளை நீங்கள் என் மேலே கோவப்படுறதுக்கு ரீசன் இருந்திருக்கலாம். மேபி நான் ஒரு வேளை டெய்லி வீடியோஸ் போட்டு என் குழந்தைய காமிக்காம செய்யாமல் நான் வீடியோஸும் போடலை, ஒன்றுமே பண்ணலை.
நேற்று தான் கடைசி
பக்கத்தில் ஒரு வேளை நான் ப்ரைவேட்டில் காமிச்சிருந்தாலோ இல்லை இங்கே சங்கரன்கோயிலில் காமிச்சிருந்தாலோ கண்டிப்பாக நான் வந்துட்டு அடுத்தடுத்து கண்டினியூஸாக போட்டிருப்பேன். நான் பேபியோட பே என் ஃபேஸே முடிஞ்சால் காமிச்சிருந்துருப்பேன். பட் ஆனால் இப்போ முடியாது. ஓகேங்க, அந்த ரீசன் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் புரியும் நினைக்கிறேன். எனிவே ஒரு வேளை ஏதாவது கோவம் மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க.
எங்களுக்கு பிறந்தது பையன் தான் பிறந்திருக்கான்.
நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் விளாக்
இப்போ இங்கேருந்து கிளம்பி அவங்க காரை போய் போய் விட்டு வரணும்.
நான் இப்போ போகணும், போய் காரை வீட்டில் விட்டுட்டு நான் நாளை காலையில் கிளம்பி இங்கே வரணுங்க.
நாளைக்கு காலையில வரணும். ஆமா,
சரி, ஓகே, லவ் you all. அடுத்த விளாக் உங்களுக்கு மீட் பண்ணுறேன்.
எல்லாரும் பார்த்து சேஃபா இருங்க. பாய்.